இசையமைப்பாளர் ஜி பிரகாஷுடைய அந்த விவாகரத்துக்கு காரணமே அந்த மிக முக்கியமான நடிகை தான். அந்த நடிகையோட அவர் ரொம்பவுமே நெருக்கமாக இருக்கார். அதனால தான் தன்னால் இனிமே அவர் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜி பிரகாஷுடைய மனைவியான சைந்தவி இப்போது மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. இது இப்போது Cinema துறையில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான இசையமைப்பாளர், பாடகர், இளம் நடிகர் அப்படின்னா கண்டிப்பாக ஜி பிரகாஷ் தாங்க. தமிழ் Cinema வில் ஆரம்பத்தில் ஒரு பாடகராக உள்ளே வந்தார். அப்புறம் ஒரு இசையமைப்பாளராக மாறினார். இப்போது நடிகராக உருவெடுத்திருக்காரு. அப்படியாப்பட்ட ஜி பிரகாஷ் கிட்டத்தட்ட சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போதே சைந்தவியை காதலிச்சிருக்காரு. ரெண்டு பேருமே காதலிச்சிருக்காங்க. ஒரு 7 வருடத்துக்கு பிறகு தான் அவங்க இருவரும் சேர்ந்து திருமணம் பண்ணிட்டாங்களாம். திருமணத்துக்கு பிறகு 4 வருடம் கழித்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட 4 வயசாக போகுது. இந்த நிலைமையில இனிமே என்னால் அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சைந்தவி ஜி பிரகாஷை விட்டு பிரிஞ்சு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக இருவருமே பிரிஞ்சு தான் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுடைய சண்டை அப்படிங்கிறது இருக்க இருக்க ரொம்ப அதிகமாக போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே சைந்தவியால் இனிமே தன்னால் ஜி பிரகாஷ் கூட வாழ முடியாது, எனக்கு விவாகரத்து வேணும் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவலை இணையத்தில் வெளியிட்டாங்க. அதை பார்த்த ஜி பிரகாஷ் என்னாலையும் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை, எனக்கு விவாகரத்தா வேணும் அப்படிங்கிற மாதிரி நாம இருவரும் பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜி பிரகாஷ் சொல்லியிருந்தார். ஆனால் என்ன காரணம், எதனால் இருவரும் பிரிஞ்சாங்க, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வெளியில் வராமல் இருந்துச்சு. இப்போது சைந்தவி அதை பற்றின மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. அதாவது சைந்தவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜி பிரகாஷ் ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தார். அவர் ஒரு பாடகராக இசையமைப்பாளராக ரொம்பவுமே கஷ்டப்பட்டார். வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் தாண்டி அவர் நடிகராக மாறினார். ஆனால் அவர் நடிகராக மாறும்போதே நான் சொன்னேன், இந்த நடிப்பு அப்படிலாம் நமக்கு வேணாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை. நடிப்பை நடிகராக மாறினதுக்கு பிறகு அவர் நிறைய விஷயங்களை மாற்றிக்கிட்டார். அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2021 வெளிவந்த மிக முக்கியமான திரைப்படம் பேச்சுலர். இந்த படம் ஜி பிரகாஷ் ரசிகர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்தது. ஆனால் குடும்ப ரீதியாக அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துதான். எல்லா ரசிகர்களாலையும் அந்த படத்தை பார்க்க முடியல. ஏன்னா ஒரு பேச்சுலருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது ரியல் லைஃப்பில் பிரச்சனை இல்லைங்க, அது ஒரு லவ்வாக இருந்தால் எப்படி இருக்கும், அது குடும்பத்துக்கு எப்படிலாம் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்பவுமே சூப்பராக காட்டியிருப்பாங்க. அந்த படத்தில் கோயம்புத்தூர் சேர்ந்த மிக முக்கியமான இளம் நடிகை நடித்தவங்க திவ்யா பாரதி. ஸோ திவ்யா பாரதிக்கும் ஜி பிரகாஷுக்கும் இந்த படத்தில் நல்ல ஒரு ரொமான்டிக் சீன் இருந்துச்சு. ரெண்டு பேருமே நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. அந்த படத்தில் ரெண்டு பேருமே எல்லாமே நடிச்சிருப்பாங்க. இதை பார்த்து சைந்தவி ரொம்பவுமே கொந்தளிச்சாங்களாம். என்ன இப்படிலாம் நடிச்சிருக்கீங்க என்று சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம்னு வந்துச்சுன்னா இப்படிலாம் நடிச்சு தான் தீரணும், அப்போ தான் நம்ம மிகப்பெரிய ஹீரோ ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜி பிரகாஷ் சொல்லியிருக்காரு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, நீங்கள் நடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க சைந்தவி. ஆனால் ஜி பிரகாஷ் கேட்கவே இல்லையாம். அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆயிருக்காரு. சொல்லப்போனால் அது மாதிரியான மிக மோசமான படுக்கை காட்சி இருக்கக்கூடிய படங்களில் கமிட் ஆயிருக்கார் ஜி பிரகாஷ் அவர்கள். அதனால சைந்தவிக்கும் அவருக்கும் நிறைய சண்டை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இளம் நடிகையான திவ்ய பாரதி கூட இன்னும் கூட டச்சில் இருக்காரு. அடிக்கடி அவங்க கூட வெளில போகிறது, ஃபோன் பேசுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஜி பிரகாஷ் தொடர்ந்து பண்ணி வந்திருக்காரு.
அதெல்லாம் பார்த்து தான் சைந்தவிக்கு பயங்கரமான கோபம் வந்திருக்கு. அது குறித்து சைந்தவி ஜி பிரகாஷ்ட பேசும்போது இருவருக்கும் சண்டை ஏற்பட்டு அதன் காரணமாக தான் ஜி பிரகாஷும் சைந்தவிக்கும் பயங்கரமான மன வருத்தம் ஏற்பட்டு சைந்தவி கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் இருந்தும் கூட ஜி பிரகாஷ் அதை பற்றி கண்டுக்காம அந்த நடிகை கூட இன்னும் கூட நெருக்கத்தில் தான் இருக்காரு. அதனால தான் என்னால் இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த முடிவை கையில் எடுத்திருக்கதா சைந்தவி இப்போது மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே இப்போது ஜி பிரகாஷ் பண்ண இந்த கேவலமான விஷயத்தை பார்த்து கொந்தளிச்சு எல்லாருமே இப்போது ஜி பிரகாஷுக்கு மோசமான கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க.